வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, my we three ads பற்றிய ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் my we three ads உறுப்பினர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஒய்சி சம்மந்தமாக, வித்ட்ரால் சம்மந்தமாக, ஜிஎஸ்டி சம்மந்தமாக இதை எல்லா பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்துட்டு கேஒய்சி ஃபார்ம் பற்றின அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபை ஆகிட்டு இருக்குது. ஸோ ஒரு சிலருக்கு பெண்டிங்கில் இருக்கும். ஸோ பெண்டிங்கில் இருக்கவங்க எல்லாருமே வந்து வருத்தப்பட தேவையே இல்லை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ நானுமே வந்துட்டு நேற்று நைட்டு வந்துட்டு ஒரு ஒம்பதே முக்கால் போல் வந்துட்டு என்னுடைய கேஒய்சி ஃபார்மை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். So thanks for submitting K Y C, your request will be verified ஷார்ட்லின்னு சொல்லி பெண்டிங்னு தான் இருந்துச்சு. ஸோ எனக்குமே நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து கேஒய்சி ஃபில் பண்ணியிருந்தேன். எனக்கு இன்னும் வெரிஃபை ஆகலை அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. இன்னும் பேமெண்ட் வேறு போட போகிறாங்க, எப்போ வெரிஃபை பண்ணுவாங்கங்கிற ஒரு குழப்பமும் இருந்துச்சு. ஸோ காலையில் எழுந்திரிச்சு ஒரு ஏழு மணிக்கு போல் வந்து பார்த்தேன். So thanks for submitting K Y C, your request will be verified shortly அப்படின்னு தான் போட்டிருக்கு. பட் ஆனால் வெரிஃபைடுன்னு சொல்லி க்ரீனில் வந்துருச்சு. ஸோ மேலே உள்ள சென்டென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்குது. பெண்டிங்கிறது மட்டும்தான் அப்புறம் வந்துட்டு வெரிஃபைன்னு மாறி இருக்குது. ஸோ அது வந்துட்டு சீக்கிரமாக எல்லாருக்கும் வெரிஃபை பண்ணுங்கிறதுனால வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்திருக்கா என்னன்னு தெரியலை. ஸோ நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க இதையுமே, என்னடா சென்டென்ஸ் கூட மாற்றாமல் இருக்காங்களே அப்படின்ட்டு. ஸோ அது வந்து என்ன காரணம்னு தெரிய கிடையாது. ஸோ பெண்டிங் வந்து நமக்கு வெரிஃபை ஆகிடுச்சு. ஸோ அது வந்து நமக்கு போதுமானது. மற்றபடி வந்து நிறுவனம் வந்து அதெல்லாம் வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் தொடர்ந்து இரண்டு நாளைக்கு வந்துட்டு மேக்ஸிமம் பெண்டிங்கில் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு வெரிஃபைடு வந்துடும். அதனால் நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ இன்னும் வந்து கேஒய்சி ஃபார்ம் வந்து ஃபில்லே பண்ணலை அப்படிங்கிறவங்க, ஸோ யார் வந்து பார்த்திங்கன்னா சில்வரு, கோல்டு, டைமண்டு, க்ரோனு இந்த நாலு பேக்கேஜ் பிளானில் இருக்கவங்க மட்டும்தான் கேஒய்சி ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ ஓஎம்முக்கும் பிஎம்முக்கும் இது வரைக்கும் கேஒய்சி ஃபில் பண்ண சொல்ல கிடையாது, அவங்க பண்ண தேவை கிடையாது. அவங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷனே காமிக்காது. நிறைய பிஎம் மெம்பர்ஸ் கேஒய்சி எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் சொல்லலை, சரிங்களா? அவங்கெல்லாம் எதுவுமே வந்து பண்ண தேவை கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஸோ மேக்ஸிமம் ஃபில் பண்ணாமல் இருந்தீங்க, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலில் my V three ads playlist இருக்குது. அதில் போயிட்டு கேஒய்சி சம்மந்தமாக உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் அதுக்கு வந்து அதில் தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் சரியாக ஃபில் பண்ணிடுங்க. இல்லை உங்களுக்கு என்ன தான் ஃபில் பண்ணாலும் வந்து எரரோ ஸோ ஏதாச்சும் வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள my V three ads ஸ்டோருக்கோ இல்லை my V three ads zonal ஆஃபீஸுக்கோ வந்து போங்க. இல்லை உங்களோட அப்ளைன் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டு ஃபில் பண்ணுங்கள். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எளிமையாக நீங்கள் வந்துட்டு அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ண முடியும். ஸோ இவ்வளவு எளிமையான ஒரு ஃபார்மே வந்து நம்மளால் ஃபில் பண்ண முடியலன்னா ஸோ அது வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் சீக்கிரமாக ஃபில் பண்ணிடுங்க. அப்போ தான் கம்பெனி சைடு எல்லாத்தையும் வந்து வெரிஃபை பண்ண முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஜூன் ஐந்தாம் தேதி வந்து இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. பதினைந்தாம் தேதிக்கு மேலே சில்வருக்கு, கோல்டுக்கு, டைமண்டுக்கு, க்ரோனுக்கு எல்லாருக்கும் வந்து வித்ட்ரால் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது வந்துட்டு இரண்டு கட்டமாக வந்துட்டு வித்ட்ரால் போடுவாங்களா இல்லை ஒரே முறையில் வித்ட்ரால் போடுவாங்களாங்கிறத நிறைய பேர் கேள்வி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் பதில் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா எம்டி சார் தான் அதுக்கான அப்டேட் எல்லாமே கொடுப்பாங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பேக்கேஜ் பிளான் எது வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலும் ஜூன் மாதத்துலேருந்து ஜூன் நாலுக்கு பிறகு பதினெட்டு பர்சன்டேஜாக வந்துட்டு உயர்ந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது நமக்கு கிடைச்ச அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதி இந்த மாதம் இறுதி வரைக்கும் பழையபடி பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி தான் வந்துட்டு தொடரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பேமெண்ட் போடுறதுக்கும் ஸோ இந்த ஜிஎஸ்டி வந்துட்டு இந்த மாதம் வந்துட்டு எண்டிங் வரைக்கும் வந்துட்டு அதே போல் இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. பேமெண்ட் போட்டு முடித்ததுக்கப்புறம் வந்து அடுத்து எல்லாமே வந்துட்டு சேஞ்சஸ் கொண்டு வருவாங்க போல் தெரியுது. ஸோ என்னென்னு உறுதியாக தெரியல. இது சார்ந்த அப்டேட்ஸும் வந்து எம்டி சார் சொல்லுவாங்க. இப்போ யாராச்சும் பேக்கேஜ் பிளான் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பெனிஃபிட் தான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம் என்ன எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ எவ்வளோ வந்துட்டு நமக்கு பேக்கேஜ் பிளானோட அமௌண்ட் வந்து குறையுதுங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ விருப்பம் இருக்கவங்க பிஸ்னஸில் வந்துட்டு பெரிய லெவலில் வந்து இலக்கை அடையணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். அது அவங்க அவங்க விருப்பம் மட்டும்தான், யாரும் வந்து கட்டாயப்படுத்த போகிறது கிடையாது. இப்போவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நேற்று நிறையா நபர்கள் வந்து பேக்கேஜ் பிளான் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பிஎம் மெம்பர்ஸ் வித்ட்ரால். ஸோ போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நாள் ஓஎம் மெம்பர்ஸுக்கு வித்ட்ரால் பண்ண சொல்லியிருந்தாங்க. நிறையா நபர்கள் வந்து வித்ட்ரால் கொடுத்துருந்தாங்க. அவங்க கேட்ட சந்தேகங்களுக்கும் நம்ம நேற்று வீடியோ கூட போட்டு வந்தோம்.
ஸோ அதே போல் தான் இப்போ பிஎம் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இருக்க போகிறது கிடையாது. ஆல்ரெடி வித்ட்ரால் போட்டிருந்தீங்கன்னா அவ்வளவுதான், உங்களுக்கு அந்த பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகும். அது ரிசீவ் ஆகி ஒன் மந்த் கழித்து நீங்கள் அடுத்த வித்ட்ரால் வந்து போட்டுக்கலாம். புதுசாக நான் வித்ட்ரால் போடுறேன் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் வித்ட்ரால் போட முடியும். அதை தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஸோ மைவி த்ரீ ஆட்ஸில் எப்பவும் இருக்கிற அதே கண்டிஷன் தான். ஒரு முறை வித்ட்ரால் போட்டால் அது ரிசீவ் ஆன அடுத்து முப்பது நாள் கழிச்சு அடுத்து வித்ட்ரால் பண்ண முடியும். ஸோ இதை தவிர வேறு ஒரு சந்தேகமும் உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. மேக்ஸிமம் ஸோ அத்தாரிட்டி மெம்பர்ஸ் மீட்டிங்கில் வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு மக்களுடைய இப்போது இருக்க சூழ்நிலையை வந்துட்டு எல்லாருமே வந்து எம்டி சாருக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இஎம்ஐ, ஸோ கடன், லோனு இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளில் வந்து இந்த மூணு மாத காலத்தில் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமாக பேமெண்ட் போட சொல்லி எல்லாருமே கேட்டு இருக்காங்க. அதனால் எல்லாருக்குமே வந்துட்டு ஜூன் முப்பதுக்குள்ளே பேமெண்ட் வந்துட்டு வர மாதிரி நம்மளுடைய நிறுவனம் வந்து செய்வாங்க அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அது மாதிரி தான் வந்துட்டு நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவ்வளோதான் வந்துட்டு நாட்கள் வந்து நெருங்கி கொண்டே தான் இருக்குது. ஸோ அடுத்து வித்ட்ரால் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாம் நமக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ பேமெண்ட் வந்துருச்சுன்னா அதை வந்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு தெரிய வரும். நீங்கள் பேமெண்ட் வாங்கிட்டு அதை வந்துட்டு சொல்லாமல் விட்டிங்கன்னா இந்த நெகட்டிவாக பேசுகிறவங்க வந்துட்டு பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன், கேஒய்சி வெரிஃபை ஆகிடுச்சுனாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதையும் பார்த்து நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு உள்ள சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காமல் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அது சார்ந்த வீடியோ வேணால் நம்ம போஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.